ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 10:30 மணியளவில் பாபநாசநாதர் சிவன் கோயில் பாபநாசம் அன்னை உலகம்மாள் அருள் ஆறுதல் இல்லம் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் சுமார் 450 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் Mr. EKARTHICK, Canada, S. Munchaikodu O. MR, ESWARAMURTHY, Thiruvalluvar Street, Tirunelveli. Mr. Muthu, USA. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே. சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.